தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய தலைவராக இருந்த தங்கத்துறை அவர்கள் நீதிமன்றத்திலே நீதிவான் அவர்கள் கேட்டார் என்னுடைய இறுதி ஆசை என்னென்று கேட்டபொழுது நாங்கள் ஆயுதங்கள் மீது காதல் கொண்ட ஒரு வன்முறையாளர்கள் அல்ல குட்டிமணி அவர்கள் மலரப்போகும் தமிழீழத்தை நான் என்னுடைய கண்களால் பார்க்க வேண்டும் என்றார் இதற்காகவே அவர்கள் சிறையிலே கண்கள் தோண்டப்பட்டு அவர்கள் அதேபோல தமிழர்கள் தாங்கள் சிந்திய இரத்தத்திற்கும் தங்களுடைய கண்ணீருக்கும் வரலாறு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும் அந்த வாய்ப்பை ஒரு புரட்சிவாதியான பேர் கொண்ட அரவிந்தர் என்ற அனுரகுமார சநாயக்கா எவ்வாறு கையாளப் போகிறார் என்பதைத்தான் நாங்கள் பார்க்கிறோம் தமிழ் மக்களுடைய அவர்களுடைய விடுதலைக்காக போராடிய போராளிகள் இன்று இங்கு இருக்கின்ற ஜேவிபி தோழர்கள் ஒரு போராளிகள் அவர்கள் இந்த நாட்டினுடைய தீவிரவாதத்துக்காக போராடிய போராளிகள் வரலாறு உங்களை ஐம்பது வருஷங்களுக்கு பிறகு ஆட்சியிலே கொண்டு வந்திருக்கிறது இதே மாதிரி அந்த மண்ணிலே போராடியவர்கள் மாவீரர்களாக துயிலும் இல்லங்களில் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அந்த துயிலும் இல்லங்களுக்கு மேலால் இராணுவம் முகாம் அமைத்து தன்னுடைய சப்பாத்து கால்களோடு நடந்து திரிகிறது. பிள்ளையான் என்கிற சிவநேசதுரை சந்திரகாந்தன் மீது கைது செய்து அடைத்து வச்சிருக்கிறார்கள் அவர் செய்த குற்றங்களுக்கு தண்டனை அனுபவிக்க வேண்டும் நாங்கள் அதுக்கு எதிரானவர்கள் அல்ல ஆனால் ஆகவே பிள்ளையான் ஒரு கருவி மட்டுமே இந்த கருத்தாக்களான கோத்தபாய ராஜபக்ச ஏன் இன்னும் இந்த நாட்டில் விசாரிக்கப்படவில்லை நான் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி டவிட்டர் செய்தி ஸ்தாபனத்துக்கு கோட்டபாயா கொடுத்த செய்தியினுடைய அந்த பிரதியையும் பன்னெண்டு வருடங்களில் பாலம் அமைக்க முடியும் என இந்தியா சொல்கிறது காங்கிரஸ் துறை கப்பல் துறைமுகத்தை அமைப்பதற்கு அவர்கள் ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் அமெரிக்கன் டொலர்களை இனாமாக தந்திருக்கிறார்கள் தர தயாராக இருக்கிறார்கள் திட்டங்கள் வரையப்பட்டிருக்கிறது ஆனால் இந்த நாட்டில் ஏன் அதை செய்ய நீங்கள் தயங்குகிறீர்கள் தமிழர்கள் அபிவிருத்தியிலே முன்னுக்கு வருவார்கள் என்று பயப்படுகிறீர்களா நான் இன்றைக்கு நாற்பத்தி ரெண்டு வருஷங்களுக்கு முதல் காரணத்தை சொல்லுகிறேன் இலங்கையினுடைய கொழும்பிலே வியாபாரத் துறையிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தியிருந்தார்கள் தமிழர்கள் தமிழர்கள் தன்னுடைய வர்த்தக துறையிலே தாங்கள் மேலோங்கியிருந்தார்கள் அதனை அழிப்பதற்கு ஜெயஆர் கொண்டு வந்த யுக்தி தமிழர்கள் மீதான இனவன்முறை கரு சிவஞானம் சீதரம் மந்திரி துமா ஒதுமாடு விண்ணாடிப்பாக கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே இன்றைய தினம் கம்பெனி சட்டங்களுக்குள் இந்த விவாதம் அமைந்திருந்தாலும் இன்றைய நாள் இலங்கையினுடைய வரலாற்றிலே மிக முக்கியத்துவம் பெறுகின்ற ஒரு நாள் குறிப்பாக நாற்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு முதல் இந்த நாட்டிலே ஒரு ஜூலை இனப்படுகொலை நடந்து இன்று நாற்பத்தி ரெண்டாவது வருடங்களை நெருங்குகிறது ஜிஎன்பி அரசாங்கம் முதன் முதல் பதவியேற்ற காலகட்டத்திலே ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்களுடைய தலைமையில் லலித் அத்துலத் முதலி காமினி திசாநாயக்கா போன்றவர்களுடைய வழிகாட்டலிலே மிக மோசமாக இந்த நாட்டிலே நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை தமிழர்கள் மீது மேற்கொள்ளப்பட்டது வெளிக்கடை இருந்த குட்டிமணி தங்கத்துறை உட்பட ஜெகன் உட்பட பலர் வெட்டி சாய்க்கப்பட்டார்கள் இந்த நாட்டிலே அவர்கள் கண்கள் பிறக்கிற தமிழீழத்தை பார்க்க போகிறீர்களா என்று கேட்டு அந்த கண்களை தோண்டி எடுத்த வரலாறுகளை கொண்டதாக இந்த நாட்கள் அமைந்திருக்கிறது ஆகவே இந்த ஜூலை இருபத்தி மூன்று இன்றைய நாள் தமிழர்களுடைய வரலாற்றிலே ஒரு கருப்பு நாள் இந்த கருப்பு நாளை நான் இந்த நாட்டிலே இந்த நேரத்திலே நாற்பத்தி ரெண்டு வருடங்கள் கடந்தும் எந்த பொறுப்பு கூறலும் இல்லாமல் இதற்கான ஒரு நீதி இல்லாமல் விசாரணைகள் இல்லாமல் இருக்கிற இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன் மிக முக்கியமாக தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய தலைவராக இருந்த தங்கத்துறை அவர்கள் நீதிமன்றத்திலே நீதிவான் அவர்கள் கேட்டார் என்னுடைய இறுதி ஆசை என்னென்று கேட்டபொழுது நாங்கள் ஆயுதங்கள் மீது காதல் கொண்ட ஒரு வன்முறையாளர்கள் அல்ல ஆயுதங்கள் எங்கள் மீது திணிக்கப்பட்டது என்பதைத்தான் அவர் அந்த காலகட்டத்திலே நீதிமன்றத்தில் சொல்லியிருந்தார் குட்டிமணி அவர்கள் மறதப்போகும் தமிழீழத்தை நான் என்னுடைய கண்களால் பார்க்க வேண்டும் என்றார் இதற்காகவே அவர்கள் சிறையிலே கண்கள் தோண்டப்பட்டு அவர்கள் குத்தி கொரூரமாக கொலை செய்யப்பட்டார்கள் ஆகவே இந்த வரலாற்றுக்கு இன்னும் எந்த அரசு வந்தாலும் கூட நீதியான முறையில் அதற்கான ஒரு மன்னிப்பையோ அதற்கான பரிகாரத்தையோ தேட முற்படவில்லை என்பதுதான் மிக மிக துரதிசோசமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு மார்ச் பதினொன்று பதினேழாம் தேதிகளில் இந்தியாவிலேருந்து வெளிவந்த சண்டே என்கிற ஆங்கில சஞ்சிகைக்கு சஞ்சிகையினுடைய ஆசிரியர் அனிதா பிரதாப் அவர்களுக்கு அப்பொழுது இருந்த தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவர் முப்பது வயசு நிரம்பிய பிரபாகரன் அவர்கள் சொன்னார் தேவர்தனா உண்மையான பௌத்தராக இருப்பாராயின் நான் ஆயுதம் ஏந்தி இருக்க நேந்திராதன் முப்பது வயது நிரம்பிய ஒரு இளைஞன் பிரபாகரன் அவர் சொன்னார் உண்மையான பௌத்தராக தேவர்தனா இருந்திருந்தால் நான் ஆயுதம் ஏந்தி இருக்க நேந்திராதன் இந்த காலம் இவ்வளவு தூரம் கடந்திருக்கிறது ஆகவே கௌரவ தலைமை தாங்க உறுப்பினர் அவர்களே எங்களுடைய மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லை தொடர்ந்தும் நாங்கள் நீதிக்காக போராடி கொண்டிருக்கிறோம் இனம் என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுரகுமார சநாயக்கா அவர்கள் ஒரு மண்குடிசையிலே இருந்து இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக மாளிகை வரை வந்தவர் ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்காவிலே ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து இருந்து வெள்ளை மாளிகையை எவ்வாறு அலங்கரித்தாரோ அதே வரலாற்றைத்தான் ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள் அரவிந்த என்கிற ஜேவிபியினுடைய நாமத்தோடு இந்த நாட்டிலே ஒரு புரட்சிகர இயக்கத்தில் இருந்த அன்பகுமார விசநாயக்கா அவர்கள் வெறுமனே போக்குவரத்து புகையிரதங்களில் பலகாரம் அம்மா சுட்டுக் கொடுத்த பலகாரத்தை விட்டு இந்த நாட்டினுடைய ஒரு சாதாரண பிரஜையாக வாழ்ந்து இன்று இந்த நாட்டிலே ஜனாதிபதியாக இருக்கிறார் என்றால் ஒரு ஏழை மகன் இந்த நாட்டிலே பாதிக்கப்பட்ட ஒரு இனம் அடையாளம் ஒரு தேசிய இனம் எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை உளப்பூர்வமாக ஜனரஞ்சகமாக சிந்திக்கக்கூடிய ஒரு தலைவராக சநாயக்க அவர்கள் இருப்பார் என்று நான் கருதுகிறேன் அதனால்தான் நான் அடிக்கடி சொல்வதுண்டு நீங்களும் வியர்வையும் இரத்தமும் சிந்தி ஐம்பத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சியை பிடித்திருக்கிறீர்கள் ஆகவே வரலாறு யாரையும் காத்திருக்க வைப்பதில்லை அதே தமிழர்கள் தாங்கள் சிந்திய இரத்தத்திற்கும் தங்களுடைய கண்ணீருக்கும் வரலாறு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும் அந்த வாய்ப்பை ஒரு புரட்சிவாதியான பேர் கொண்ட அரவிந்த என்ற அனுரகுமார சநாயக்கா எவ்வாறு கையாளப் போகிறார் என்பதைத்தான் நாங்கள் பார்க்கிறோம் குறிப்பாக உங்களுக்கு தெரியும் இந்த நாட்டிலே எங்கே தோண்டினாலும் எலும்பு துண்டுகள் தான் வருகின்றன அது சம்பூராக இருக்கலாம் திருவண்ணாமலையாக இருக்கலாம் அல்லது செம்மணியாக இருக்கலாம் கொக்கு தொடுவாயாக இருக்கலாம் எந்த இடத்துல கை வைத்தாலும் எலும்புகள் தான் வருகின்றன மனித படுகொலைகள் நடைபெற்ற மனித புதைகுழிகள் உள்ள நாடாக இலங்கை இருக்கிறது செம்மணியிலே நேற்று வரை எண்பது உருவங்களுடைய மனிதர்களுடைய எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது ஆனால் இதுவரை அதற்கான நீதி விசாரணைக்கான ஒரு திறந்த கதவு திறக்கப்பட்டதாக தெரியவில்லை குறிப்பாக யாழ்ப்பாண மண்ணிலே ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுக்கு முற்பட்ட ரெண்டாயிரம் ஆண்டு ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுகளில் அப்பொழுது இருந்த கலாநிதி தேவனேசன் நேசையா அவர்கள் தலைமையில் எம்சிஎம் இக்பால் அவரை செயலாளராக கொண்டு மிஸ்டர் கே எம் கெமிலஸ் பெர்னாண்டோ மிஸ்ஸிஸ் ஜெசிமா இஸ்மாயில் இந்த நாலு பேர் கொண்ட ஒரு குழு மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய ஆதரவோடு ஒரு ரிப்போர்ட்டை காணாமல் ஆக்கப்பட்டதுக்கான ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருந்தார்கள் அந்த அறிக்கை கூட இந்த நாட்டிலே கவனத்திலே எடுக்கப்படாமல் கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது அவர்கள் சொன்ன அறிக்கையினுடைய விவரங்கள் கூட இதுவரை வெளியிலே வந்ததில்லை அவர்கள் தங்களுடைய அறிக்கையை ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதி இந்த நாட்டினுடைய தலைவர்களிடம் கொடுத்திருந்தார்கள் ஆனால் இந்த தீர்வும் யாருக்கும் கிடைக்கவில்லை நல்லிணக்க ஆணைக்குழுவினுடைய அறிக்கை கிடப்பிலே போயிருக்கிறது ஜனாதிபதி ஆணைக்குழுவினுடைய அறிக்கை கிடப்பிலே போயிருக்கிறது நாட்டிலே ஒரு தீர்வை பற்றி யோசிப்பதற்காக யாருமே சிந்தித்ததாக நான் இதுவரை அறியவில்லை இலங்கை இந்திய ஒப்பந்தம் வந்தபொழுது கே ஆர் ஜெயவர்தன் அவர்களுடைய சூழ்ச்சியால் அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஒரு நீதியான தீர்வை இந்த நாட்டிலே கொண்டு வருவதற்கான பாதையை திறக்கவில்லை அதே போல் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்தார் யுத்தம் முடிந்த பொழுது அவர் இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய மன்னனாக பார்க்கப்பட்டார் ஒரு யுத்தத்தை முடித்தவராக பார்க்கப்பட்டார் ஆனால் அவருக்கு கிடைத்த அந்த அருமையான வாய்ப்பு அவருக்கு கிடைத்த அந்த யாருக்கும் கிடைக்காத இலங்கையிலே அவருக்கு கிடைத்த வாய்ப்பை அவர் தன்னுடைய இயலாமை காரணமாக அல்லது இந்த இனவாதம் காரணமாக அவர் அதனை இல்லாமலே செய்தார் அதனால் இன்று அவரும் காணாமல் போய்க்கொண்டே இருக்கிறார் ஆகவே இந்த நாட்டினுடைய தலைவர்களுக்கு அரிய வாய்ப்புகள் கிடைப்பதுண்டு இன்றும் கூட அனல்குமார சனாயக்காக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது நூற்றி ஐம்பத்தொம்பது உறுப்பினர்களை நீங்கள் கொண்டிருக்கிறீர்கள் குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு முதல் சுனாமி கட்டமைப்பில் இருந்து விலக வேண்டுமென்று அப்பொழுது இருந்த தலைவர் சோமவன்ஸ் அவர்களுடைய தலைமையிலான கட்சி கேட்டிருந்தது அதிலிருந்து சந்திரிகா விலக வேண்டுமென்று அந்த கட்டாயப்படுத்தலுக்கு அவர் விலகாத காரணத்தால் ரெண்டாயிரத்தி ஐந்து ஜூன் பதினாறாம் தேதி ஜேவிபி அரசாங்கத்திலிருந்து சந்திரிகா அரசாங்கத்திலிருந்து விலகி வெளியிலே சென்றது ரெண்டாயிரத்தி ஐந்திலே முப்பத்தொம்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருந்த ஜேவிபி ஐந்து காரணங்களை முன்னிறுத்தி இலங்கையிலே அந்த விடுதலை புலிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையிலே கொண்டு வரப்பட்ட பி என்கின்ற அந்த இடைக்கால போஸ்ட் சுனாமி ஆப்ரேஷனல் மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ரக்சர் அந்த சுனாமிக்கு பின்னரான செயல்பாட்டு முகாமைத்துவ கட்டமைப்பை உடைத்தறிந்தது நீதிமன்ற கட்டளையோடு அதற்கு இடைக்கால தடையை வாங்கியது இவ்வாறெல்லாம் கடந்த காலங்களில் நீங்கள் விட்ட தவறுகள் நிறையவே உண்டு அந்த தவறுகளிலிருந்து நாங்கள் மீண்டு வர விரும்புகிறோம் நீங்கள் இப்பொழுது சகோதரத்துவம் பற்றி பேசுகிறீர்கள் சகோதர நாட்டினுடைய ஒற்றுமை பற்றி பேசுகிறீர்கள் தயவுசெய்து நாங்கள் வரவேற்கிறோம் நல்ல விஷயம் என்று கூட நான் நினைக்கிறேன் தென்பகுதியிலிருந்து சில இளைஞர்கள் வடபகுதிக்கு புகைத்திலே செல்கிறார்கள் இது எங்கே செய்ய வேண்டும் யாரால் யார் பாதிக்கப்பட்டார்களோ அந்த பாதி யார் குற்றம் செய்தார்களோ குற்றம் செய்தவர் உணர்கிற பொழுதுதான் குற்றத்தினால் எந்த தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறவர்கள் அந்த இடத்துக்கு வர முடியும் ஆனால் அதனை செய்வதற்கு இந்த நாட்டிலே யாரும் முன்வருவதாக எனக்கு தெரியவில்லை இன்றி உங்களுக்கு தெரியும் கௌரவ தலைமதாங்க உறுப்பினர்களே தமிழ் மக்கள் வாழுகின்ற பிரதேசங்களில் பல இடங்களில் தமிழ் மக்களுடைய அவர்களுடைய விடுதலைக்காக போராடிய போராளிகள் இன்று இங்கிருக்கின்ற ஜேவிபி தோழர்கள் ஒரு போராளிகள் அவர்கள் இந்த நாட்டினுடைய தீவிரவாதத்துக்காக போராடிய போராளிகள் வரலாறு உங்களை ஐம்பது வருஷங்களுக்கு பிறகு ஆட்சியிலே கொண்டு வந்திருக்கிறது இதே மாதிரி அந்த மண்ணிலே போராடியவர்கள் மாவீரர்களாக துயிலும் இல்லங்களில் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அந்த துயிலும் இல்லங்களுக்கு மேலால் ராணுவம் முகாம் அமைத்து தன்னுடைய சப்பாத்து கால்களோடு நடந்து திரிகிறது அவர்கள் அந்த அவர்களுடைய துயிலும் இல்லங்களுக்கு மேல் உதைவந்து விளையாடுகிறார்கள் அப்படி என்றால் எப்படி சகோதரத்துவம் வரும் அப்படி என்றால் எவ்வாறு உங்களுக்கும் எங்களுக்குமான உறவு நீடிக்கும் எவ்வாறு நீங்களும் நாங்களும் இந்த நாட்டினுடைய பிரஜைகளாக ஒன்றாக கைகோர்க்க முடியும் ஆகவே தயவு சிந்தியுங்கள் நாங்கள் எதற்கும் புறம்பானவர்கள் அல்ல யாரையும் தள்ளி வைத்து பார்க்கவில்லை ஒற்றுமையை விரும்புகிறோம் ஆனால் நாங்கள் நாங்களாக தமிழர்கள் ஒரு தேசிய இனமாக எங்களுக்கே உரித்தான இறையாண்மையின் அடிப்படையில் வடக்கு கிழக்கிலே நாங்கள் வாழ்ந்த பூர்வீக மண்ணிலே எங்களுடைய வரலாற்று வழி மண்ணிலே நாங்கள் நாங்களாக அந்த மண்ணில் வாழுகின்ற உரிமையோடு இருப்பதற்கான உத்தரவாதத்தை நாங்கள் கேட்குறோம் நாங்கள் கேட்கிறோம் ஆகவே இந்த உத்தரவாதம் என்பது இல்லாத வரைக்கும் இந்த நாட்டினுடைய தேசிய பிரச்சனைக்கான தீர்வு என்பது இந்த நாட்டினுடைய ஒற்றுமை என்பது எவ்வாறு வர முடியும் குறிப்பாக சிந்தித்து பாருங்கள் இந்த நாட்டில் இருக்கின்ற பிள்ளையான் என்கிற சிவனேசதுரை சந்திரகாந்தன் மீது கைது செய்து அடைத்து வச்சிருக்கிறார்கள் அவர் செய்த குற்றங்களுக்கு தண்டனை அனுபவிக்க வேண்டும் நாங்கள் அதுக்கு எதிரானவர்கள் அல்ல ஆனால் ஒரு ஈஸ்டர் தாக்குதலை மையமாக வைத்து அவர் விசாரிக்கப்படுகிறார் ஈஸ்டர் தாக்குதல் நடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தோராம் தேதி அதே மாதம் ஈஸ்டர் தாக்குதல் நடந்த ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி இந்த நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை செயலாளராக முதல் இருந்த கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் டொயிட்டர் செய்தி ஸ்தாபனத்துக்கு சொல்லுகிறார் க்கள் இஸ்லாம் இஸ்லாம் மதத்தினால் எவ்வாறு இந்த மண்ணிலே தீமை நடைபெறப் போகிறது இஸ்லாம் எவ்வாறு இந்த நாட்டை அழிக்க போகிறது என்று இதுக்கு பின்னாலே யார் இருந்தார்கள் என்பதை கோட்டபாய ராஜபக்ச சொல்கிறார் ஆகவே பிள்ளையான ஒரு கருவி மட்டுமே இந்த கருத்தாக்களான கோத்தபாய ராஜபக்ச ஏன் இன்னும் இந்த நாட்டில் விசாரிக்கப்படவில்லை நான் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தேழாம் தேதி டவிட்டர் செய்தி ஸ்தாபனத்துக்கு கோட்டபாயா கொடுத்த செய்தியினுடைய அந்த பிரதியையும் கௌரவ உறுப்பினர்களை நான் சபாபுடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன் அதே நேரம் நாங்கள் இந்த நாட்டினுடைய மனிதர்களாக ஒன்றாக கைகோர்த்து வாழ விரும்புகிறோம் என்று கம்பெனி சட்டங்கள் இந்த கம்பெனி சட்டங்களிலே அபிவிருத்தி என்பது முக்கியம் என்பதை நாங்கள் உணர்கிறோம் அந்த அபிவிருத்திக்காக நாங்கள் உங்களோடு நடக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் அதனால்தான் நாங்கள் கேட்குறோம் வடக்கும் கிழக்கும் என்பது தமிழர்களுடைய அபிவிருத்திக்கான பிரதேசம் இன்றைக்கி மலேசியாவிலே பினாங்கு மாநிலம் அதிகமாக தமிழர்கள் வாழுகின்ற ஒரு மாநிலம் மலேசிய அரசு யோசித்தது உற்பத்தியாளர்களை முதலீட்டாளர்களை பினாங்கு மாநிலத்துக்கு கொண்டு வந்தார்கள் அந்த உரிமையை கொடுத்தார்கள் நிதி அதிகாரத்தை கொடுத்தார்கள் உற்பத்தி செய்வதற்கான அதிகாரங்களை கொடுத்தார்கள் இன்று பினாங்கு மாநிலம் உலகத்திலே உயர்ந்த ஒரு நிலைக்கு அடைந்தது மலேசியா வளர்ந்தது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற துறை கப்பல் துறைமுகம் பலாலி விமானத்தளம் மட்டக்களப்பு விமானத்தளம் இன்றும் அபிவிருத்தி செய்யப்படாமல் இருக்கிறது திருவோணமலையிலே இருக்கின்ற அபிவிருத்தி நடவடிக்கைகள் தமிழ் மக்களுக்கு பயனுள்ளதாக அமையவில்லை அதனால்தான் கிழக்கிலும் வடக்கிலும் இருக்கின்ற இந்த அபிவிருத்தி நிலைகளை சரியான முறையில் கொண்டு செல்வதற்கு நீங்கள் முதலிலே செய்ய வேண்டியது நாங்கள் இந்தியாவுக்கான தலைமன்னாருக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையிலே உள்ள தூரம் ஆக இருபத்தி மூன்று கிலோமீட்டர் பன்னெண்டு வருடங்களில் பாலம் அமைக்க முடியும் என இந்தியா சொல்கிறது காங்கிரஸ் கப்பல் துறைமுகத்தை அமைப்பதற்கு அவர்கள் அமெரிக்கன் டாலர்களை இருக்கிறார்கள் தயாராக திட்டங்கள் வரையப்பட்டிருக்கிறது ஆனால் இந்த நாட்டில் ஏன் அதை செய்ய நீங்கள் தயங்குகிறீர்கள் தமிழர்கள் அபிவிருத்தியிலே முன்னுக்கு வருவார்கள் என்று பயப்படுகிறீர்களா நான் இன்றைக்கு நாற்பத்தி ரெண்டு வருஷங்களுக்கு முதல் காரணத்தை சொல்லுகிறேன் இலங்கையினுடைய கொழும்பிலே வியாபார துறையிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தியிருந்தார்கள் தமிழர்கள் தமிழர்கள் தன்னுடைய வர்த்தக துறையிலே தாங்கள் இருந்தார்கள் அதனை அழிப்பதற்கு ஜெயஆர் கொண்டு வந்த யுக்தி தமிழர்கள் மீதான இனவன்முறை அந்த இனவன் முறையினால் அவருடைய பொருளாதாரம் அளிக்கப்பட்டது நாங்கள் மீண்டும் கேட்கிறோம் இந்த நாட்டுக்குள் நாங்கள் நாங்களாக எங்களுடைய இயலுமைகளை பயன்படுத்தி நாங்கள் வாழ்வதற்கான ஒரு வழியை நீங்கள் இந்த கப்பல் துறைமுகத்தை அமைப்பதன் மூலம் இந்தியாவினுடைய உதவியை அமை பெற்றுக்கொள்வதன் மூலம் அதன் ஊடாக ஏன் இதை செய்ய முடியாது ஆனால் இந்த நாட்டில் இருக்கின்றவர்களிடம் நல்ல எண்ணங்களை நான் இன்னும் காணவில்லை குறிப்பாக தொடர்ந்து பேசுகிறோம் இன்றைக்கு நான் நினைக்கிறேன் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாக பதவியேற்று முன்னூற்றி நாலு நாட்களை இந்த நாடு இன்று கடந்திருக்கிறது அரசியல் ரீதியாக பிரயோடி போயிருக்கிற தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கான தீர்வு என்ன என்பதை இன்னுமே முன்வைப்பதற்கான தயார் நிலை அது பற்றி பேசுவதற்கான வாய்ப்பு இந்த அரசாங்கத்திடம் கொண்டு வரப்படவில்லை ஆகவே எவ்வாறு நாட்டினுடைய முன்னேற்றம் பெறும் நான் நினைக்கிறேன் நீங்கள் உண்டை பாருங்கள் யாழ்ப்பாணத்திலே வலிகாமும் வடக்கிலே இன்றைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் விடுவிக்கப்படாமல் மக்கள் போராட்டம் நடத்துகிறார்கள் உறவினர் நண்பர் வீடுகள் இருக்கிறார்கள் உள்ளகத்தில் இடம்பெயர்ந்து முகாம்கள் இருக்கிறார்கள் ஆனால் தென்பகுதியிலிருந்து வடபகுதிக்கான சகோதரத்துவ நிகழ்வை சிலர் முன்னெடுக்கிறார்கள் சகோதரத்துவமாக நாங்கள் வாழ்வோம் அது உண்மை அதற்காக நாங்கள் உங்களோட கைகோர்க்க தயாராக இருக்கிறோம் ஆனால் அந்த கைகோர்ப்பு என்பது நீங்கள் நீங்களாகவும் நாங்கள் நாங்களாகவும் வாழுகின்ற நிலையாக அது இருக்க வேண்டும் ஒரு சிங்கள தேசிய இனத்துக்குரிய மொழி பண்பாடு அடையாளம் இனம் என்பதை நாங்கள் எனக்கு ரெண்டு நிமிஷம் தாருங்கள் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்வது போல நீங்களும் தமிழ் மக்களுடைய மொழி பண்பாடு அடையாளம் என்பதை ஏற்றுக்கொண்டால் நீங்களும் நாங்களும் இந்த மண்ணை இந்த இலங்கையை கட்டி வளர்ப்பதில் நான் நினைக்கிறேன் நாங்கள் எவ்வளவோ தூரம் செல்ல முடியும் நான் நினைக்கிறேன் இப்பொழுது இருக்கிற அரசாங்கம் கூட சமாதானம் பற்றி பேசுவதில் வெகு தூரம் செல்ல வேண்டி இருக்கிறது அவர்கள் அதை பற்றி இன்னும் ஒரு சிந்தனையிலே இல்லை என்றுதான் எனக்கு தோன்றுகிறது நீங்கள் போக வேண்டிய பயணம் மஹிந்த ராஜபக்ச விட்ட தவறை ஜெயர் ஜெயவர்தன விட்ட தவறை அனுரகுமார சனாயக்கா இருந்திருக்கிற பலத்தை பயன்படுத்தி தவற விடுவாரானால் நாடு தான் விரும்பும் திசையில் தமிழர்களுக்கான ஒரு தீர்வு நோக்கிய பயணிக்கும் அது தமிழர்களுக்கான ஒரு தீர்வு அவர்களுடைய சொந்த தீர்வாக சுயமண்ய தீர்வாக அது அமையும் ஆகவே நீங்கள் தயவு செய்து நாங்களும் நீங்களும் சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு தீர்வுக்கு முதலில் முன்வாருங்கள் என்பதை நான் முன்னிறுத்தி முடிவு செய்கிறேன்